ஏ சின்னதாய் கோபால்கிட்ட வந்து இப்படி எரிஞ்சு அவனே வேலைக்கு போய் மூஞ்சி செத்து வந்திருக்கானே, எவனை உட்காரலாம்னு நினைச்சிட்டு வர, நீ அவனை போட்டு இந்த பாடு படுத்துட்டு அங்க ஓடு இங்க ஓடுன்னு ஒரு மனுஷனை எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா? வேலைக்கு போயிட்டு வர வந்து இருங்க, காப்பி தண்ணி குடிங்க, சோறு சாப்பிடுங்கன்னு தண்ணியா கேட்கணும்னு கண்டிருக்கு. இல்ல ஒரு பொம்பளையா இவ்வளவு வாய் பேசாத. கோபாலுங்க போய் உன் காலம் கழுவி வேணா வச்சு பார்க்க அடுத்தவன எப்படி மூஞ்சி மாதிரியெல்லாம் அடிச்சு உடச்சு பேத்துப்பான். அடிக்கிறலாம் கண்ணம்லாம் வீங்கி போப்பா அப்பா வீட்டுக்கு அன்னைக்கு அனுப்பிப்பான். இவ்வளவு நாள் இங்க இருக்க முடியாது. நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்? இந்த குதி குதிக்கல ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் உடச்சு போயிடலாம். உடப்பேல உடப்பேல ஆளை பார்த்துட்டு மூஞ்சி உடப்பேல. அதெல்லாம் முந்தி இருந்த சின்னதாய் வேற, இப்ப இருக்க சின்னதாய் வேற. நினைச்சு என்ன பேசுங்க. ஆமா, எப்போ ஒரே மாதிரிலாம் இருக்க மாட்டேன். என்ன ஆடு மாடை பத்திட்டு கிணத்து பறையில கேட்டிருக்க, வேற என்ன கேட்டிருக்க? அது இந்த குதி குதிக்கல, அது மாதிரி கேட்க கூடாது.
எப்படி என்ன வாய் பேசிட்டு இருக்க? ஒரு பெரிய மனுஷன் வேலை பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கால, சரி சரின்னு கேட்கறத விட்டுவிட்டு சும்மா எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்க. சின்ன ஆள் பெரிய ஆள் மரியாதை இல்லாம அயலுக்கு கொண்டு சொல்லணும். அயலுக்கு தலையெழுத்தா தெருல போற நாய் மாதிரி குலைச்சிட்டு கிடக்க. என்ன சொல்றேன்னு பேசி காது கொடுத்து கேளு. என்ன சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்க. பொண்ணு பிடிச்சி ஆஞ்சு விட ஆஞ்சு.
ஏன்னா கோபால சும்மா கடை, அவ சின்ன பிள்ளை ஏதோ வாய் தவறி பேசிட்டு இருக்கா. போக போக புரிஞ்சுக்கிடுவா. கல்யாணம் முடிஞ்சுன்னு ஒரு வருஷம் கூட ஆகல, அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நாள் போனா அவளே புரிஞ்சுக்கிடுவா. நீ சண்டை கிண்ட போட்டு அடிச்சு விடாத பிள்ளை ஏதாச்சும் பொம்பளையே. எதுவும் சத்தம் போடாத, பேசாம ஆடு மாடை பத்திட்டு கிணத்துக்கு போற வழியை பாரு. வேலை செஞ்சுட்டு வந்து வீட்டுல சண்டை போட்டு இருக்காது, நல்லா இருக்கு. அக்கம் பக்கம் எல்லாரும் சிரிச்சு போடாத சிரிச்சு. ஏன்னா நீ உன் சோழி வேற அவ பாட்டு வீட்டுல இருப்ப.
இன்னும் என்னக்கா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சொல்லிட்டு இருக்கல. இன்னும் 5-6 மாசம் போனா அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்க போது ஒரு பிள்ளைக்கு தாயா வர எப்படி பேசணும்னு தெரியல. இவ அந்த பிள்ளை எப்படி வளர்ப்பா, என்னன்னு சொல்லி கொடுத்து வளர்ப்பா. எல்லார்ட்டையும் இப்படிதான் பேசும். இவளே மாதிரி அவ பிள்ளையும் பேச போயிரு. இன்னும் என்ன சின்ன பிள்ளை வேணா பால் மேல பாலை குடிச்சிட்டு இருக்கா, வாயில கையை வச்சு கடிக்க தெரியாது. அப்படியே சின்ன குழந்தை இல்ல இவ. இவ்வளவு கொழுப்பு திமிரு அடங்கி போய் வாழைதான். இவ்வளவு நல்ல ஒரு குடியான பார்த்து கட்டிட்டு இருக்கணும். வலை போட்டு தேடாலும் இந்த மாதிரி குடும்பத்தை எங்கேயும் தேட முடியாது. நான் இது விழுந்திருக்க மாதிரி இவா குடும்பத்துல போய் போக்கத்தது.
போக்கத்தடி வந்தியா? போக்கத்தடி வந்தாங்க. நானும் அவன் வீட்டுல இருந்து தலையை விரிச்சு போட்டு ஆடுன கெட்டினா உன்னதான் கெட்டுவானு. இப்ப பெரிய ஆண் அழகன் கெட்டினா இவன் தான் கட்டுவான். இவன் மனசு நினைப்பா. ஆடு மாடு மேய்ச்சிட்டாரு உன்னெல்லாம் எவ கட்டுவா? இப்ப காலத்துல ஆடு மாடு மேய்ச்சாலும் எவ கட்டுதா? ஒருத்தி கட்டமுண்டா. நீ கல்யாணம் முடியாம இருந்தாலும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு அலைஞ்சிருப்பா. ஐயா பானு உனக்கு நான் வந்து கழுத்து நிட்டின மாதிரி அது ஏன் பாவம், என்ன பிடிச்ச பாவம். என் அப்பனும் உன் வீட்டுல இருந்து ஒத்த காலம் நின்னா என் பிள்ளைய தான் கட்டணும், என் பிள்ளைய தான் கட்டணும். உனக்கு பொண்ணு கிடைக்கல, வேற வழி இல்லாம என்ன கட்டிட்டு இவன் என் வீட்டுல இருந்து விழுந்தானா? என் வீட்டுல இருந்து வாயை கிளறிட்டு இருக்காத, சும்மா இரு. ஏன்னா கோபால சும்மா இல்ல, அவ பேசுறதையே பேசிட்டு இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் சொல்லதுமா அவளும் மஞ்சள் கொஞ்சமா ஏறுதான் பாரு. அவ சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. புள்ள பிறக்க போத இப்பயா கல்யாணம் முடிச்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவன் ஒரு பொம்பளைய என்ன பேசுனது ஏன் அவ பேசிட்டு இருக்கா? நீ என்ன வச்சு சண்டை போடாத பேசா, நீ போய் உன் சோழி பேர்ல ஆடு மாடை பத்திட்டு போறாத, அதனால வெயில கிடக்கு, என்னால கூட அவுத்து கட்டல, அப்படியே வெயில போட்டு கிடக்கா. அது நேச்சுரல் கூட்டு போற நேரம் ஆயிட்டு இருக்கும். நேரத்துல பொழுது அடைஞ்சு வீட்டுல இந்த மாதிரி பால் கறக்கணும். இவட்ட சும்மா சண்டை போட்டு கிடக்கா. நீ போய் உன் சோழி போய் பருப்போ, நான் என் வீட்டுக்கு போறேன்.
வேலைக்கு போயிட்டு வந்தா எங்கடா படுக்கலாம் கால் நீட்டி இருக்கலாம்னு வருது. இவ வீட்டுல வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல கூட முனையில அப்படிதான் சண்டை இருக்கா. என்ன பொம்பளை வேலை? அந்த மாடுகுட்டி ஆகுது எண்ணெயில கட்டணும், அதையும் அந்த ஆளை பட்டிருக்க. வீட்டுல என்ன வேலை தான் செய்தாலும் தெரியல, சும்மா தான் இருக்க வெட்டியா.
வீட்டுல சும்மா இருக்காங்க. காலையில எழுந்து முத்தந்தரிக்கையில இருந்து ராத்திரி சோத்த வாங்கி சோத்து தண்ணி ஊத்தி படுக்க வரைக்கும் வேலை தான். சாணி அள்ளி அங்க அவுத்து மாடை அவுத்து கட்டி இங்க மாடை அவுத்து கட்டி நீ உறிஞ்சு படுற தேவை நீ அதை வச்சு பாத்திரம் கழுவி கஞ்சி கறி காய்ச்சா எவன் செய்தான்? உங்க அப்பனா தானே சோறு பையன் தானே. வீட்டுல சும்மா இருந்தா சோறு கையில வந்துருமா? எவன் பங்கி தானே உங்க ஆத்தா தான் துணி வச்சு போடுறாங்க.
எங்க அப்பா ஆத்தல பத்தி பேசலாம் உனக்கு காலம் கிடையாது. என்ன செய்ய? நேத்து தான் எங்க ஆத்தாட்ட சொன்னேன், அவளுக்கு மாசம் வர கூட்டிட்டு வேலை செய்ய முடியல, ரொம்ப சங்கடப்படுது, அவ இருக்கட்டும் நீ சோறு பையன் குடும்பம் நேத்தான் சொன்னேன் எங்க ஆத்தாட்ட. ஆனா உனக்கு வாய்களுக்கு இன்னும் தீரல. ஏன் ஆத்தாப்பனை பத்தி பேசலாம் உனக்கு காலமே கிடையாது. ஒரு நல்லதையும் ஆத்தாப்பனை பத்தி பேசாம இருக்க. டெய்லி அயல தான் ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கு. நாளைக்கு பிள்ளை பிறகு இன்னைக்கு வரைக்கும் நீ தான் எனக்கு வேலை செய்யணும், நீ தான் வேலை செஞ்சு ஆகணும். உனக்கு பிறக்க போதெல்லாம் பொம்பளை பிள்ளையா தான் பிறக்கணும். அப்படின்னா அந்த பிள்ளை வந்து கேள்வி கேட்கும் பாரு, அப்படின்னா நீ அடங்குவ.
எந்த பிள்ளை பிறந்தா எனக்கு என்ன? ஆண்டவன் எந்த பிள்ளை தந்தா நான் ஏத்துக்கிறேன். உன்னைய மாதிரியா? ஆனா உன் புத்திலாம் இருக்க மானங்கெட்ட புத்தி. உன்னையும் வச்சு நான் இவ்வளவு நாள் காலம் வச்சுட்டு இருக்கும்போது என்ன பிஞ்சு பாலா அடிக்கணும். பொம்பளை பிள்ளை பிறந்தா நகையை நீ தான் சேர்த்துக்கணும். இப்ப நகை போற போக்கு என்ன? இன்னும் போனா 1 லட்சத்துக்கு வந்துடும் நகை. ஒரு பவுன் 1 லட்சத்துக்கு வந்துடும். உன் மூச்சை கூட வேண்டாம், கட்டிட்டு போற வேண்டாம்னா நீ சரிப்படுவேன்.
உன்னே மாதிரியா 4 பாத்திரம் கொண்டு வந்திருக்கேன். 4 பாத்திரம். என் பிள்ளைக்கு ஒரு லாரி நிறைய பாத்திரம் கொடுப்பேன் பாரு. என் பிள்ளை ராணி மாதிரி போய் வாழ்வா. உன்னே மாதிரியே ஒண்ணு இல்லாம என் பிள்ளைய நான் அனுப்ப மாட்டேன். என் பிள்ளை என் வீட்லயும் ராணி மாதிரி இருக்கணும், போற வீட்லயும் ராணி மாதிரி இருக்கணும். நீ நல்ல கண்ணை திறந்து பாரு, என் பிள்ளை எப்படி நான் எவ்வளவு நகை போட்டு போவோம், எப்படி வாழணும்.
சாப்பிடுறது தட்டு பிஞ்சு போன தட்டு ரெண்டு தட்டு ஓட்ட குழம்பு ஊத்துனா குழம்பு ஒழுகுது. ரெண்டு தட்டு வாங்கிட்டு வந்தது 4 நாளா சொல்லிட்டு இருக்கேன், காத்துல ஏறல. இவன் பொண்ணுக்கு லாரி நிறைய கொடுப்பாங்க. லாரி நிறைய, லாரி நிறைய கொடுக்க மூஞ்ச பாரு மூஞ்ச. ரெண்டு தட்டு வாங்க பக்கத்துல லாரி நிறைய பாத்துறாங்க பாருங்க. லாரி நிறைய பாத்திரம் ரொம்ப வாங்க, நான் பாத்திரம் கடையை கூப்பிடுறேன். நீ எதுக்கு கல்லா கட்ட போறியா? மூஞ்ச பாரு மூஞ்ச.
சரி கொலைக்குதா இருந்தா கொலை ஒரு ஓரமா இருந்து கொலை. நாயெல்லாம் சும்மா தர கொலைச்சிட்டே அலைய. நீ என்ன நாயா வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ஓரமா இருந்து பேசிக்கிட்டு இரு. என்ன பொம்பளையா இருப்பா? ஆடு மாடு பட்னியா கிடக்க மத்தியான பொழுதாயிட்டு தண்ணி வைப்பேன் இற வைப்பேன் அந்த எண்ணம் கிடையாது. புருஷனை காணுமா வாசல்ல இருந்து தேடிட்டு இருக்கான். புருஷனை எவன் கூட்டு வாட பாப்பான்? ஒரு பேர் என்ன சீண்டா பண்ணிட்டான். நான் தான் வீட்டுக்கு வருவேன். அந்த ஆடு மாடை போய் பார்த்தானு.
நாயா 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 என்ன பார்க்க நாய் மாதிரியே தெரியுது. உங்க பக்கம் ஓனாய் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என் புருஷன் ஓனாய், என் புருஷன் ஓனாயின்னு. என்ன பார்த்து நாயின்னு சொல்ல ராத்திரி வந்து கஞ்சி கறி கேட்பால, ஏன் சின்னதாயே, ஏன் சின்னதாயே, வயிறு பசிக்கு கஞ்சி என்ன கொஞ்சம் ஊத்தா குடிக்கணும்னு சொல்லுவல்ல. நாய் அப்ப என்ன செய்யுதுன்னு ராத்திரி காமிக்க. வா வா, கிணத்து போயிட்டு வா.
என்ன கோவால எப்பவும் காலையில வந்துருவா மாடுக்குட்டியை பத்திட்டு, இன்னைக்கு மத்தியானம் போல வந்திருக்க, எங்கேயும் வெளியூர் போயிட்டியா, இப்ப போல வந்திருக்க, வெயில பத்திட்டு வந்திருக்க. இந்த கதையா கேட்கல. ஒருத்தனுக்கு வேலைக்கு போனா ஒரு வயலுக்கு அங்க வந்து நேரம் ஆயிட்டு. சரி வேலைக்கு போனா முன்ன பண்ணதாலும் ஆகும், நேரம் ஆயிட்டு. இப்ப Vivasayam பண்ண ஒரே ஆளு கிடைக்க மாட்டேங்குது. Vivasayam தான் பண்ணணுமான்னு இருக்கு. கூட 4 மாடை பிடிச்சி மேய்க்கலாம்னு பார்த்தா இந்த மாடையில எங்க மேயுது, எங்க கணப்படப்புல இருக்கு அங்கதான் மேயணும்னு அலையுது. இந்த கோடையில நான் எங்க போய் மேய்க்கட்டும், எங்க கணப்படப்புல இருக்கு நான் எங்க தேடி போட்டேன் இருக்காண்டி மாடையில மேய்ச்சி போய் பொழைக்க முடியாது போல. இப்பதான் பத்திட்டு வந்து மாடு எப்படி நிக்கிற நிமிந்தாலும் நிக்கு பாரு. இதெல்லாம் என்ன காலம் கழிக்க போதோ தெரியல. நானும் இதை வச்சு காலம் கழிக்கணும், இதை பிடிச்சி மேய்க்க. அந்த காலத்துல ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லிக்கிடுவாங்க பெரிய ஆளுக்க, பஞ்சத்துக்கு பிள்ளை குட்டி இல்லாதவன் பணக்காரன், அடமலைக்கு ஆடு மாடு இல்லாதவன் பணக்காரன் சும்மா சொல்லியிருக்காவ. அந்த ஆடு மாடை வச்சு காலம் கழிக்குது ஒண்ணு, வீட்டுல சும்மா இருக்குது ஒண்ணு. எப்படி நிக்கு பாரு, வெயில் அந்த பட்ட வெயில் தான் அடிக்கு. தை மாசம் மாதிரியா வெயில் அடிக்கு, சித்திரை மாசம் மாதிரி வெயில் அடிக்கு. சித்திரை மாசம் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது போல, அப்படியே ஒரு வெயில் அடிக்கும் போல. சரி எங்கனையாவது பச்சை இருந்தாலும் அதுவும் மேயும், அதை சொல்லியும் கடை இல்லை. ஒரே இடம் பச்சையா தெரியல, பூரா வெட்ட வெட்டையா தான் இருக்கு. அது என்ன செய்யும், எங்க போய் மேயும், அதான் நிமிர்ந்தாலே நிக்கு. ஏன்னா உங்க மாட்டை எங்கண்ணே 10 கால் மாடு வச்சிருந்தேல, எங்க தென்னந்தோப்புல அடக்கா இல்ல வீட்டுல அடக்கா? உன்னையும் காணுமே. நான் என் மாட்டை பூரா வித்து போட்டேன்பா. ஒரு 2 மாடு தான் வச்சிருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாயிட்டேன், பொண்டாட்டி வேற உடம்பு சரியில்ல, ஆஸ்பத்திரி சேர்த்துறேன். ஆஸ்பத்திரி செலவுக்கு வேணுமேனு ஒரு 4-5 மாட்டையும் வித்துவிட்டேன். மாதிரி 2-3 மாடு செனை பிடிக்காம அப்படியே நின்று போச்சு, அதையும் வித்துவிட்டேன். இப்ப 2 மாடு மட்டும் வச்சிருக்கேன். தென்னை மரத்துல கட்டி போட்டு இருக்காது. எனக்கு என்னன்னு செவனேன்னு படுத்து கிடக்கு. யாருக்கு வந்து விதியோ எனக்கு என்னன்னு மேயாம படுத்து கிடக்கு. அறுத்து கொண்டு போட்டா கெட்டு கட்டா, அறுத்து கொண்டு போட்டா வாய் நிறைய அள்ளிக்கிட்டு சவைக்கும். அதுக்கு யாருக்கு யார் பேருக்கு அறுத்து போடுறதுக்கு வேணாம் மேயாண்டு வேணாம் சும்மா கிடக்க வேண்டியதான். என்ன யாண்ட ஒரு வார்த்தை சொன்னானே, நானும் ஒன்னு ஒரு மாடு வாங்கணும் மாடு வாங்கணும் ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தேன். ஓ மாடு பூரா நல்ல பால் கறக்கும், நல்ல பால் உள்ள மாடு இல்ல. நானும் 2 மாடு பிடிச்சிருக்கேன். அதுல ஒண்ணு குரங்கு ஒண்ணு மாடு. அந்த குரங்கு மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன பேசான்னு காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கு பாருங்க. மாடு எல்லாம் பறிச்சு பறிச்சு நியாயம்னு கேட்டுருக்கா. எப்படி நம்ம கதை பேச கேட்டுட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் என்னத்தை வச்சு காலம் கழிக்க இதை வச்சு.
பிள்ளை மாதிரி வளர்த்தம்மா. எனக்கு அந்த மாடை விற்கணும்னு சம்மதமே இல்லை. சரி என் பொண்டாட்டிக்கார உடம்பு சரியில்லையே, செலவுக்கு என்ன பண்ணாலும் வித்துவிட்டேன். வாண்ட தந்தாலும் கண்ணு எதிர அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கா. அப்பப்ப பாத்துக்கணும். பார்த்தா கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கு. இப்ப எவனா ஒருத்தன் வாங்கி விட்டான், எங்க வித்துருக்கானோ தெரியல. யாரும் வளர்க்கால என்ன கைக்கு வாங்கி விட்டாவளோ அதுவும் தெரியல. சங்கடமா தான் இருக்கு. கையை விட்டு போனாலும் எல்லாம் சங்கடமா தான் இருக்கு. என்ன செய்ய, செலவுக்கு வேற பணம் வேற வித்துவிட்டேன். முந்தி மாடல் நிறைய இருக்கும்போது சோழநாத்து மட்டும் வச்சிருந்தேன்னா இப்ப மாடல்லாம் இல்லையே. கிணத்துல என்ன பருவம் பட்டிருக்க, தண்ணி வேற இல்ல கிணத்துல, ரொம்ப வேற சுருங்கிட்டு வெயில் அந்த பட்ட வெயில் அடிக்கி. ஒரு மழை பெஞ்சாதால போறதுக்கு தண்ணி வரும். தண்ணி இல்ல மழை இல்ல, சங்கடமா தான் இருக்கு. எப்படிதான் காலத்தை ஓட்டனே ஒண்ணும் தெரியல. நான் கம்பு கிழங்கு கம்பு உணலான்னு இருக்கேன். நீங்க என்ன பருவம் செய்யலான்னு இருக்கீங்களே? நான் பருத்தி போடலாம் நினைச்சிட்டு இருக்கேன் கோபாலு. மித்த பருவம்லாம் நமக்கு செய்யவும் இயலாது. இங்க விவசாயம் செய்ய ஆளும் கிடைக்காது. அவளத்தையும் உழுது பருத்தி போட்டுட்டானா பூ காம்பு பிடிக்கிற வரைக்கும் தண்ணி பாய்ச்சா போகாது. காயல் பிடிச்சிட்டுனா மாதிரி அப்பப்ப வெடிச்சிரும். மாதிரி விடிய காலத்துல வந்து பஞ்சு அத்துக்கொண்டு வீட்டுல வச்சு எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். அது கெட்டு போற வியாபாரம் இல்லை. நம்ம பாட்டு வச்சுக்கலாம். விலை ஏத நேரம் போட்டுக்கிடலாம். ஒரு ஆளையும் தாங்காண்டான். இதுனா ஒவ்வொரு ஆளையும் தாங்கணும். ஏன் நீ வரையா நீ வரையா நீ வரையா தாங்கணும். ஒரு ஆளு வராது. இப்ப அடிக்க வெயிலுக்கு ஒரு ஆளு வீட்டை விட்டு வெளியே வரணும்னு நினைக்காது. இன்னும் விவசாயம் பண்ணாலும் ஒரு ஆளும் கிடைக்காது. நம்ம எப்படி செய்யணும் அப்படி செஞ்சுக்கணும். ஏன்னா பருத்தி பண்ணுங்கள, பருத்தி போட்டா தூக்கம்லாம் போயிருமே. அது விடியதுக்கு முன்னாடி வய தலைமாட்டுக்கு போகணும். வேற ராத்திரி விடிய விடிய இருந்து பஞ்சு எடுக்கணும். அத்து போட்ட பஞ்செல்லாம் அது தூக்கம் இல்லாமலாம் எடுத்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு போனாலும் பருத்தியோட குப்பை பூரா ஒட்டிக்கிடும். அந்த காம்பல் பூரா நொறுங்கி போய் இருக்கும். அது ஒண்ணும் அக்கம் ஆகாது, ஒண்ணும் ஆகாது. என்ன செய்யன்னு நானும் ஒரே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பருவம் செய்யலாம்னு எனக்கு ஒரே யோசனையாவும் இருக்கு. தண்ணியை பார்த்தா கிணத்துல தண்ணி இல்லை. நாளுக்கு நாள் தண்ணி சுருங்கிட்டே தான் போகுது தவிர என்னதான் செய்ய போறது தெரியல. மாட்டு சோழநாத்து வரைக்கும் தண்ணி இருக்குமே இல்லாம பெருமான்னு தெரியல. பக்கத்து ஊர்ல ஒரு ஆள்கிட்ட சொன்னாங்க கம்பு கிழங்கு கம்பு இருக்குன்னு. அப்ப கம்பு கிழங்கு கம்பு ஐயர் தான் வாங்கியிருக்கே நீ? எனக்கும் அப்படிதான் யோசனையா இருக்கு. கம்பு கிழங்கு கம்பு வைக்கவா பருத்தி படவான்னு. கம்பு கிழங்கு கம்புனா 6 மாசம் தண்ணி பாயணும். பருத்தினா அப்படி இல்ல, பூ காய் பிடிச்சா போது மாதிரி செத்தி செத்தி நினைச்சு பட்டா போது இருக்க காயல் பருத்து வெடிச்சிரும். அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. கம்பு கிழங்கு கம்புன்னா கிழங்கு பறக்கிறது வரைக்கும் தண்ணி பாய்க்கணும். தண்ணி பாய்க்கலாம் கிழங்குகள் பறக்காது. என்ன செய்யணும்னு யோசனையாவும் இருக்கு. நானும் பக்கத்து ஊர்ல தானே கம்பு கிழங்கு கம்பு கேட்டிருக்கேன். அவர்கிட்ட தான் கம்பு கேட்டேன். நானும் கம்பு கிழங்கு கம்பு உணவு இல்ல நீங்க சொன்ன மாதிரி பருத்தி போடவான்னு நினைச்சிட்டே இருக்கேன். சரி செட்டியா மாட்டை பாத்துக்காங்க, கிணத்துக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். இந்த சோழ நேரத்துல யாரோ மாடு குட்டி விட்டுருவாங்க. இப்ப வேற பச்சை வரணும் இல்லையா, மாடு ஓடிடும். தின்னுச்சுன்னா அழிச்சு போட்டுருப்பாரு. ஏன் மாட்டு ஒண்ணு இல்லாம போயிடும். நான் செத்தி ஒரு எட்டு பார்த்துட்டு நீங்க லேசா பாத்துக்காங்க மாட்டேன். சரி போயிட்டா போயிட்டேன். நான் எங்க தான் என் மாடு எங்க கட்டி போட்டிருக்கேன். எங்க தென்னை மரத்துல ஒரு வாரம் நிற்கேன். சீக்கிரம் போயிட்டு வா, நேரம் ஆயிரும். நான் பிறகு வீட்டுக்கு பத்திட்டு போய் பால் கறக்கணும். நேரம் இல்லை, அங்கே நின்றுட்டு இருக்காத.